வெளியில சிரிச்ச முகத்துக்கு சொந்தக்காரங்க, உள்ளுக்குள்ள வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கவலைக்கு சொந்தக்காரங்க. இந்த பதிவே பார்த்தீங்கன்னா, சிரிக்கிறவங்க எல்லாருமே வந்து உண்மையாவே வந்து சந்தோஷத்துல சிரிக்கிறாங்களா? அது மட்டும் இல்லாம நல்லவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. கெட்டவங்க, பாவமானவங்கலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களே, சொத்து பத்துக்களோட ஏகபோக வாழ்க்கையே வாழ்றாங்களே. இந்த குமுறல் வந்து எல்லா நல்லவங்களுடைய மனசுலும் எழுந்திருக்கும். இந்த கேள்விக்கு என்னப்பா ரகசியம் இருக்கு? இந்த கடவுளுக்கு கண் இல்லையா? சில நேரங்கள்ல புலம்பிருப்போம் இல்லையா? நம்ம என்ன பாவம் பண்ணோம்? ஏன் நமக்கு மட்டும் இவ்ளோ சோதனைகள்? கொஞ்ச நாள்ல சரியாயிடும், கொஞ்ச நாள்ல சரியாயிடும். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னாக்க வாழ்க்கையை நகர்த்த பாக்குறோம். ஆனா அந்த வாழ்க்கை நம்மளை போட்டு துவைச்சு எடுக்குது. இந்த கேள்விக்கு யாருப்பா பதில் சொல்லுவா? மிதுனத்துக்கும் இந்த கேள்வி இருக்கு. இதை வந்து ஜோதிட ரகசியத்தோட நான் சொல்றேன். மிதுன ராசிகளுக்கு ஏன் இந்த ஒரு நிலைமையை நீங்க அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிறது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க. இந்த பதிவு நிச்சயமா நீங்க யாரு, நீங்க இந்த பூமிக்கு வந்த ரகசியம் என்ன, உங்களுடைய கஷ்டகாலம் ஏன் இப்படி இருக்கு, கஷ்டங்கள் வந்து தொடர்ந்து இருக்குமா, அது மறையுமா, இது போல நிறைய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பா உன்னிப்பா கேளுங்க. ஏன்னா மனசு தெளிவடைஞ்சிட்டா மற்ற பிரச்சனைகளை வந்துட்டு நம்ம சமாளிக்க முடியும். ஒரு பொறுமையை வந்துட்டு கையால கத்துக்கோங்க. உங்களை வந்து எல்லாருமே வந்து ரெண்டு மனசுக்காரன் பாய்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு இழுக்க ஒண்ணு பிடிக்க அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் கிடையாது. நாங்க வந்து மத்தவங்க ஒரு முறை யோசிச்சா நாங்க ரெண்டு முறை யோசிப்போம். தெளிவான முடிவெடக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் இல்லையா? அதை வந்து இப்ப தெளிவுபடுத்திடுவோம். மிதுன ராசி, புதன் ஆட்சி கிரகம், அறிவு, வேகம், பேச்சு, யோசனை, இது எல்லாமே உங்களுக்கு இயல்பா வரக்கூடிய சக்தி. அதே புதன் தாங்க இவங்களுக்கு இரட்டை மனநிலையை கொடுக்கிறார். புதன்கிறவரு குழந்தை மாதிரி, சிரிக்கிறதும் விளையாடுறதும் எல்லாரையும் மகிழ்விக்கிறது தான். ஆனா ஒரு விஷயத்தை கவனிக்கணும், நம்முடைய மனசு சின்னதுங்க, ஈஸியா காயமடைஞ்சிரும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில வந்து பேச்சுல ஜாலியா சுறுசுறுப்பா எல்லாருக்கும் நல்லவன். தனியா இருக்கிறப்பதான் மனசு வந்து கூச்சலிடுது, அழுகுது, புலம்புது, என்னை யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்ற உணர்வு வந்து பத்தினா இவங்களை நிழல் மாதிரி போட்டு வதைக்குது. மிதுனம் அப்படின்னாவே காற்று ராசி. காற்று அப்படின்னாக்கா நிம்மதி இல்லாம அப்படி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறது. என்னடா இவன் காத்துக்கு இருக்க மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல இவங்களுடைய சிந்தனை வந்து நிம்மதி இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கும். இதனாலவே உங்களுக்கு அமைதி கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அரிது. பலர் கேட்பாங்க, மிதுனம் வந்து சிரிக்காத நாளே இருக்காது. ஜோதி ரீதியா பார்த்தோம்னாக்கா அந்த சிரிப்பு வந்து பல நேரங்கள்ல ஒரு முகமூடி தான். இது வந்து உண்மைதானே மிதுன ராசிக்காரங்க? நான் சொல்றது உண்மைதானே? நீங்க வெளியில சிரிக்கிறீங்க, உள்ளுக்குள்ள எவ்வளவு கவலைகளுக்கு நீங்க சொந்தக்காரங்க. மத்தவங்க நினைக்கிறாங்க, இவனா சிரிச்சுக்கிட்டே இருப்பான், இவங்களுக்கு கஷ்டமே இல்லப்பா அப்படின்னு. ஆனா மத்தவங்களுக்கு தெரியாது எனக்கு என்ன கஷ்டம் இருக்குன்னு இல்லையா? உண்மையில அந்த சிரிப்பு அவங்களுடைய சோர்வை வந்துட்டு சமாளிக்குது, அவங்களுடைய சோதனைகளை வந்து மறைக்குது. மனதளவுல சொல்லனாக்கா மிதுன ராசிக்காரங்க அதிகமா யோசிப்பாங்க. அவங்களுடைய சிந்தனை வந்து எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து வெளிப்பட முடியாத போதுதான் அது சிரிப்பா மாறும். புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, சங்கடமா இருக்கு, அது வெளிப்படுத்த முடியல.
நான் பேசுனா வந்து ஆப்போசிட்ல சண்டை சச்சரவா மாறும். நான் பேசுனா முன்னாடி இருக்கவங்களுடைய மனசு வந்து காயப்படும். என் மனசு காயப்பட்டா பரவாயில்ல, சிரிச்சுக்கிட்டு நகர்ந்துக்கலாம். இதுதான் வந்துட்டு மிதுனம் வந்து புன்னகையால தன்னுடைய புண்பட்ட மனசின் காயத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கு சிரிப்பால. மிதுனம் வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அதை அப்புறம் சொல்றேன். யாரெல்லாம் அதிகமா கஷ்டப்படுறீங்களோ நீங்க நல்லவங்க. இந்த சோதனைகள் எல்லாமே உங்களை சுத்தப்படுத்துது. இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, பின்னாடி நான் சொல்றேன். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல இருந்து ஒரு விஷயம் கத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா அது வந்து மனசுக்குள்ளேயே இருக்கும், ஆனா வெளியில காட்ட மாட்டாங்க. இவங்களுடைய பேச்சு வந்து இனிமையான குரலா இருக்கும், ஆனா மனசுல குழப்பமும் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய கஷ்டங்களை மன அழுத்தத்தை எப்படி மறைக்கிறாங்க அப்படின்னாக்கா இவங்க பெற்றோர்கிட்ட இருந்து கத்துருப்பாங்க. அது அவங்க பெரியவன ஆனாலையும் அந்த பிரச்சனை வந்துட்டு அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. மிதுனத்துல புதன் இருந்தா அது அறிவை கொடுக்கும். ஆனா அந்த புதனோட சனி சேர்ந்தா அந்த அறிவு வந்து சுமையா மாறும். சனி வந்து புதனை கட்டுப்படுத்தும் போது அந்த ராசிக்காரனுடைய சிரிப்பின் பின்னால வந்து சுமை வந்து வாழும். அதுதான் இவங்களுடைய உண்மை ரகசியம். மிதுன ராசி கஷ்டப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சனி பகவான் சோதிக்கிறாங்கிறதாங்க அர்த்தம். மிதுனம் வந்து உறவுகள் ரீதியா எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா காதல் உணர்ச்சியால அல்ல, பேச்சால ஆரம்பிக்கிறவங்க. இவங்களுக்கு உறவு அப்படின்னாக்க நேரம் கொடு, கேளு, புரிஞ்சுக்கோ, இதை வந்து எதிர்பார்ப்பாங்க. சீரியஸ் ஆகக்கூடிய ஆட்கள். இவங்களுக்கு வந்து அன்பு சுமையா மாறும். அன்புனா கட்டுப்பாடுன்னு நினைச்சு பயப்படுவாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்காக ஏங்குவாங்க, என்னை யாருமே உண்மையா புரிஞ்சுக்கல அப்படின்னு. ஆனா அதையும் வந்து யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. என்னை நீ புரிஞ்சுக்கலங்கிறதையும் தெரியப்படுத்த மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து இவங்க ஏன் நம்மளை புரிஞ்சுக்கலன்ற ஏக்கம் மட்டும் இருக்கும். இதுதான் மிதுனத்துடைய மிகப்பெரிய துயரமாவும் இருக்கு. வெளிப்படுத்துனா அவங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க வெளியிலயும் சொல்ல மாட்டீங்க, ஆனா உள்ளுக்குள்ள கஷ்டமும் படுறீங்க. அதே போல தொழில், வேலை, வாழ்க்கைன்னு பார்த்தோம்னா மிதுனம் வந்து வேலையில வந்து ரொம்ப திறமசாலிங்க. பேச்சு, அறிவு, வியாபாரம், கற்பித்தல் இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு வெற்றி உறுதி. நீண்ட காலமா ஆனா இவங்களால வந்து ஒரு வேலையை செய்ய முடியாது. மனசு வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒரே விஷயத்துல சலிப்பு வந்துடும். இதனால இவங்களுக்குள்ள நான் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற கேள்வி வந்து எப்பவுமே குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதனாலதான் இவங்களுக்கு வந்து வெற்றிங்கிறது தாமதமாகுது. ஆனா ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னாக்கா மிதுனம் எப்படின்னாக்கா மின்னல் மாதிரி எழுஞ்சிரும். முடிவு பண்றது கஷ்டம்தான். ஆனா அவங்க ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல மத்தவங்களோட பல மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூளையின் இயக்கங்க, சந்திரன் உங்களுடைய மன அமைதி, இது ரெண்டுலுமே பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய சிரிப்பு வந்து மங்கிரும். புதனையும் சந்திரனையும் பலப்படுத்தணும். அதுக்கான வழிகளை நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புதனும் சந்திரனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. காலையில 6 மணிக்கு பசும்பால் குடிச்சிட்டு, காய்ச்சின பாலா காய்ச்சாத பாலா இந்த டவுட்லாம் வேண்டாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி குடிக்க தோணுதோ பட் பசும்பால் அருந்தணும். ஓம் புத் புதாய நமக இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லுங்க. புதன் கிரகத்தை வலுப்படுத்த பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. வாரத்துக்கு ஒரு நாள் மௌனமா இருக்கணும். பேசாம எழுதி கொள்ளக்கூடிய பழக்கத்தை அதிகமாக பண்ணுங்க. மன அமைதிக்கு ஒரு பெரிய பலன் இதை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு மிதுனம் வந்து பேசுறதை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அமைதி காக்கணும். அமைதி எந்த அளவுக்கு வந்து நீங்க ஆயுதமா தூக்குறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறது தன்னால உங்களை வந்து சேரும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா இரவு நேரங்கள்ல ரொம்ப மன அழுத்தத்துக்கு உள்ளாகுறீங்க. தூக்கம் இல்லாம தவிக்கிறது பெரும்பாலும் மிதுனம். நம்ம அந்த ஜோதிட ரீதியா என்ன சொல்றோம் அப்படின்னாக்கா, மிதுனம் வந்து சரியா இருக்கணும், மனக்குழப்பத்தெல்லாம் வந்துட்டு ஒதுக்கணும். உங்களால வந்து யோசிக்காம இருக்க முடியாது. ஆனா ரொம்ப அழுத்தத்துக்கு உள்ளாகாம இருக்கிறதுக்கு தினமும் ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அமைதி உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாவே இந்த குழப்பம், இந்த கூச்சல், இரட்டை மனநிலை அதெல்லாம் போயிடும். மிதுனராசி பெண்ணை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனா தனக்காக வரப்ப அதை யோசிக்க மாட்டீங்க. குறிப்பா மிதுனராசி பெண்களுமே மௌனமா இருக்க பழகிக்கோங்க. இப்படி உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இதே ஒரு மிதுனராசிக்காரங்க ஒரு தொழில் பண்றீங்க, உத்தியோகத்துல இருக்கீங்க அந்த மாதிரினாக்கா ரொம்ப நகைச்சுவையா பேசுவீங்க. ஆனா மனசுல கடன் சுமை அதிகமா இருக்கும். நீங்க புதனை வழிபாடு பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வா கிடைக்கும். குறிப்பா புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. பெருமாளை வழிபாடு செய்தா ஆட்டோமேட்டிக்கா மகாலட்சுமி தருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். ஸோ பொருளாதாரத்துல நம்ம வந்து ஸ்டேபிள் ஆகிடலாம். மிதுனத்தை எப்பவுமே வந்து ஏன் இரட்டை முகம்னு சொல்றாங்க அப்படின்னா, உண்மையா அது வந்து இரட்டை முகம் இல்லை, இரட்டை மனம் கொண்டவங்க அல்ல, இரட்டை உணர்வு கொண்டவங்க. ஒரு மனசு எப்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு மனசு ஓய்வு இல்லாம யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இது ரெண்டையும் கையால கத்துக்கிட்டா மிதுனம் ஜெயிச்சிரும். அதுதான் வந்து முடியாத விஷயமா இருக்கு. இதற்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைதியா உட்கார்ந்து எழுதக்கூடிய பழக்கமும், தியானம் பண்றதும், நிறைய இயற்கையோட நடக்கிறதும் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வா இருக்கும். ஒரே ஒரு விஷயம் தான், எப்பவுமே ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளா இருக்கு ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கண்களை மூடுங்க. ஒரு ஆழமான மூச்சை இழுத்து விட்டுட்டு, ஏன்னா நீங்க வந்து காற்று ராசி, அமைதியா ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருங்க. உங்களுடைய எண்ண ஓட்டங்களை கவனிங்க. நம்ம என்ன பத்தி யோசிக்கிறோம், இது இப்ப தேவையா, அந்த மாதிரி உங்களுக்கு அதுலயே ஒரு தெளிவு வந்துடும். இதோட மெல்ல மெல்ல அந்த கூச்சல் குழப்பம் இருக்கு இல்லையா, இந்த யோசனை அந்த யோசனை அந்த மாதிரி சத்தமெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அங்கதான் உங்களுடைய உண்மையான சிரிப்பு போறக்கும். நீங்க சிரிக்கிறப்போ அது உங்க முகத்துல வரக்கூடாது, அது உங்க உள்ளத்துல இருந்து வரணும். இதுல நல்லவன் ஏன் கஷ்டத்தை அனுபவிக்கிறான் அப்படின்னா, அந்த கஷ்டங்கள் உங்களுடைய மனசை வந்து தூய்மையாக்குதுங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரகசியம் சொல்லட்டுமா, புதன், சந்திரன், சனி இந்த 3 கிரகங்கள் தான் நம்மளை இயக்கிறது. இவங்க தான்.
மிதுனம் அப்படிங்கிறது இந்த இயக்கத்துடைய மையம். சிரிப்புக்கு பின்னால மறந்துக்கூடிய துயரம். அதை புரிஞ்சுக்கத்தான் இன்றைய பயணம் உங்களுக்கு. புதன், குரு, சனி இந்த 3 கிரகங்களுடைய பலவீன காலத்தை மிதுன ராசி கடந்து வந்திருக்கீங்க கடந்த 10 வருஷமா. 2009ல 2021 வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரோல் கோஸ்டர் மாதிரி, மேல கீழே மேல கீழே, அடுத்த நாள் இந்த நாள் அப்படின்ட்டு. ஒரு நாள் நம்பிக்கை, அடுத்த நாள் குழப்பம். இது வந்து புதனுடைய பரீட்சை காலமா கூட நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. காற்று ராசிக்காரன் காத்துல தான் பரீட்சை எழுதுவான் அப்படிங்கிறது வந்து சித்தர்கள் சொன்ன வாக்கு. அப்ப இதுல இருந்து மிதுனம் தெரிஞ்சுக்க வேண்டியது, மிதுன ராசிக்காரங்க சோதனை அனுபவிக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்க மனசு வந்து உறுதியாகுது, வலிமைப்படுதுன்னு அர்த்தம். அந்த காலத்துல பல மிதுன ராசிக்காரங்க நம்பிக்கை உடைஞ்சிருக்கும். கடந்த 10 வருஷத்துல சொல்றேன். அன்பை இழந்திருப்பீங்க, தனிமை அடைஞ்சிருப்பீங்க, யாருமே துணை இல்லாத ஒரு ஒத்த ஆளா நின்று இருப்பீங்க. ஆனா அந்த காயம், அந்த தனிமை தான் உங்களுடைய பலம்ங்கிறத இப்போ புரிஞ்சிருப்பீங்க. 2023 to 25 வரைக்கும் புதன், குரு, சனி மிதுனம் இது நம்பிக்கையை வந்து மீண்டும் கொடுத்திருக்கு. ஆனா இன்னும் ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. சந்திரன் வந்து மனசை வந்து அலைப்பாய் விட்டுக்கிட்டே இருக்காரு, கலங்கடிச்சுக்கிட்டே இருக்காரு. அதனாலதான் இப்போ வந்து மிதுனம் வெளியில சிரிக்கிறீங்க, உள்ளுக்குள்ள வந்துட்டு ஆனா குழப்பமாவே இருக்கு, கவலைகளே சூழ்ந்திருக்கு. இப்போ மிதுனத்துடைய பாதை எப்படி தெரியுமா இருக்கு? புதுசா நண்பர்கள் வராங்க, பழைய நினைவுகளும் வந்து போகுது. மனம் வந்து இன்னுமே உங்களுடைய பாதை வந்து தேடிக்கிட்டே இருக்கு. ஆனா சித்தர்கள் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க? மனசு சுழலும் போதுதான் ஆன்மா விழித்தெழும். இப்போ மிதுனம் வந்து விழித்தெழக்கூடிய காலம். சோ உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், இந்த இடையிலே வருது, நோட் பண்ணிக்கோங்க. புதன்கிழமையில துளசி செடிக்கு நீர் ஊத்தி வழிபாடு பண்ணு. சனிக்கிழமைகள்ல முதியவர்கள் யாராவது ஒருத்தர் வந்து உணவு அளிங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு. ஆனா முதியவங்களுக்கு உணவு கொடுக்கணும். தினமும் காலையில 6 மணிக்கு சுத்தமா குளிச்சு முடிச்சு நம்முடைய வீட்டுல பூஜை அறையில உட்கார்ந்து ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை குறைஞ்சது 9 முறை சொல்லுங்க. அதிகபட்சம் 108 முறை சொல்றது சிறப்பு. மன அமைதிக்கும் வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கும் இது ஒரு சிறந்த பரிகாரம். இதுல உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்? கடந்த 10 வருஷமா கஷ்டப்பட்டுட்டீங்க, இனி இதுக்கான பதில் என்ன தெரியுமா? 2026ல இருந்து 32 வரைக்கும் மிதுனத்துடைய வாழ்க்கையில ஒரு விளைச்சல் பருவம்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு பலன்களை வந்து அனுபவிக்க போறீங்கன்னு சொல்றேன். எந்த நேரம் குரு வந்து 9ஆம் வீட்டுல வருது, அது உங்களுக்கு வந்து ஒரு ஆசீர்வாத நிலை. சந்திரன் வந்து வலுப்பெறாரு, புதன் வந்து முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. இந்த ஆண்டுகள்ல தொழில உயர்வு, குடும்பத்துல அமைதி, நிதி வளம் பெருகும், நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். ஆனா சித்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? உயர்வுக்கு முன்னாடி மனம் தாழ்ந்து போகும்னு. இதனால தாங்க 2025 முடியிற வரைக்கும் உங்களுக்கு இன்னும் சோதனை இருக்கு. அதுக்கு பின்னாடி மிதுனம் சிரிக்குது அப்படின்னாக்கா அது உண்மையான சிரிப்பு, உண்மையான வெற்றிக்கான சிரிப்பா மாறும்.
உங்களுக்கு அகத்தியர் சித்தர் சொன்ன ரகசியம் என்ன தெரியுமா? மிதுனத்திற்கு மிதுனம் சிந்திக்கும் காற்று, அவன் மூச்சு வந்து தெய்வ சுவாசம்னு. அவருடைய சிந்தனை வந்து உலகத்தையே மாற்றக்கூடிய திறன் உடையது. ஆனா அந்த சிந்தனையை வந்து சீரா இருந்தாதான் அவனுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு. அதனால மிதுனம் என்ன பண்ணும்? பகல் வேளையில மிதவை போல இரவில தியானம் பண்ணணும். தியான முறையை சொல்ற கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு இரவும் படுக்கிறதுக்கு முன்னாடி மூச்சை ஆழமா இழுங்க. நான் அமைதியா இருக்கேன்னு சொல்லுங்க. நிலவை பார்த்து 3 நிமிஷம் அமைதியா இருங்க. இது உங்களுடைய மன அழுத்தத்தை குறைத்து புதனுடைய அதிர்வை சமநிலைப்படுத்தும். அதே போல புதன் பரிகாரம் சொல்ற கேட்டுக்கோங்க. புதன் சரியா இருந்தா மட்டும்தான் மிதுனம் ஜெயிக்க முடியும். ஸோ பச்சை நிற ஆடைகளை அணியிறது, பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துறது, கட்டாயம் ஒவ்வொரு புதன்கிழமையும் பசு மாட்டிற்கு பச்சை பயிறு பிளஸ் வெல்லம் சேர்த்து உணவா கொடுக்கறது உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். பாவ கணக்கு எதுவானா இருக்கட்டும், நமக்கு தெரியாது. போன ஜென்மத்துல நம்ம என்ன பாவம் பண்ணோம், ஏது பாவம் பண்ணோம் நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த பாவ கணக்கு குறையணும். புண்ணிய கணக்கு ஏறுதோ இல்லையோ, நம்முடைய பாவத்துடைய பாதிப்பு குறையணும். ஸோ அதுக்காக இதை பண்ணுங்க. அதே போல குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவி பண்ணுங்க. இந்த படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்விக்காக அவங்க அறிவு பசிக்காக உதவி பண்றப்ப, ஏன்னா புதன் அப்படின்னாவே அறிவு. மற்ற குழந்தைகள் வந்து அறிவு கத்துக்க, அறிவு மேம்படுத்த நீங்க உதவி செய்யறீங்க அப்படின்னா அது வந்து புதனையும் சரிப்படுத்தும், குருவையும் சரிப்படுத்தும். ஸோ இந்த இரண்டுகளுடைய சந்தோஷத்திற்கு நீங்க காரணமா மாறுவீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியா போயிடும். அதே போல சந்திரன் பரிகாரம், திங்கள் தோறும் இரவு நிலவை பார்க்கணும், தண்ணீர் நல்லா குடிக்கணும், உங்களுடைய தாயை வணங்கணும். சந்திரன் அப்படின்னாவே தாய் கிரகம் இல்லையா? அதனால எந்த அளவுக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க சிறப்பா இருப்பீங்க. அதே போல சனி பரிகாரம், சனிக்கிழமைகள்ல கருப்பு உளுந்து தானம் பண்ணுங்க. பசுமாடு மற்றும் பைரவர்னு சொல்லக்கூடிய நாய், காகங்களுக்கு, பறவைகளுக்கு உணவு கொடுங்க. அது உங்களுக்கு வந்து மிகுந்த நன்மை கொடுக்கும். இந்த 3 பரிகாரம் சேர்த்து செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா மிதுன மன அமைதி பிளஸ் பொருள் வளர்ச்சி, நல்ல உறவு, இந்த மூன்றையும் ஒரே நேரத்துல அடைய முடியும். இதோட சித்தர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்ன தெரியுமா? உன்னுடைய பேச்சு தான் உன்னுடைய உயிர். அதனால நீ பேசக்கூடிய வார்த்தைக்கு உயிர் இருக்கு. நீ என்ன நினைச்சு பேசுறியோ உன் வாக்கு பலிக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு பேசு. நீ நம்பிக்கையோட பேசுனா அந்த நம்பிக்கை பலிக்கும். நீ கோபமா பேசினா அந்த கோபம் பலிக்கும். நீ ஒருத்தருக்கு சாபம் விட்டினா சத்தியமா பலிக்குங்க. ஆனா அந்த சாபத்துடைய பலன்களை அவங்க அனுபவிச்சாங்க அப்படின்னாக்கா அந்த அவங்க வருத்தப்படக்கூடிய பாவத்துடைய பலன் உங்க கணக்குல சேர்ந்துரும். இதனாலதான் மிதுனத்துக்கு சித்தர்கள் சொன்ன ரகசியம் என்ன தெரியுமா? நீ எதை பேசினாலும் சரி யோசிச்சு பேசு அப்படின்னு. வார்த்தைய விதையா கருதி பேசணும்னு சொல்றாங்க. அதுதான் உங்களுடைய குண்டலினி சக்தின்னு சொல்றாங்க.
மிதுனம் வந்து ஜாலியா சிரிக்கணும், மனசு நிம்மதியோட இருக்கணும். இப்போ மிதுனம் யோசிக்கிறது என்ன? நான் ஏன் கஷ்டப்பட்டேன், இப்ப ஏன் கஷ்டப்படுறேன், திரும்ப நான் கஷ்டப்படுவேனா யோசிக்கிறியா? இப்ப சொல்றேங்க, நடந்தது உன்னை வலுப்படுத்துச்சு, நடக்கிறது உன்னை சோதிக்குது, நடக்க போறது உன்னை காப்பாத்தும். இதுதான் மிதுனராசியுடைய முக்கால ரகசியம். இதை புரிஞ்சுக்கோ. சித்தர்கள் சொல்றது என்ன தெரியுமா? சிரிப்பு ஒரு மருந்து, ஆனா அது வந்து உண்மையான சிரிப்பா இருக்கணும். அதுதான் உன்னுடைய வாழ்க்கை. இதனால் வரைக்கும் நீ சிரிச்ச பக்கத்து சிரிப்பை மறந்துரு. நீ சிரிச்ச அப்படின்னாக்கா அது உண்மை இருக்கணும். அதுக்கு தகுந்தாற்பட உன் வாழ்க்கையை மாத்திக்கும். பொறுமையா இரு, அமைதியா இரு. மௌனம் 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 மட்டும்தான் மிதுனத்துடைய பெரும் பலம். அதை புரிஞ்சுக்கோ. இப்போ உன் சிரிப்பு மாறப்போகுது. உன் துன்பம் மறைக்கல்ல, அது நம்பிக்கையே மேம்படுத்த. இப்ப மிதுனராசி இதனால வரைக்கும் பட்ட கஷ்டம் என்ன தெரியுமா? உனக்கு கர்மத்துடைய பாசம். நீ நல்லவன், ஆனா உன்னுடைய பூர்வ ஜென்மத்துல சில பிழைகள் இருக்கலாம். அந்த பிழைகள் தான் இப்ப கஷ்டமா உனக்கு வந்திருக்கு. ஆனா அது உன்னை வந்து கஷ்டப்படுத்த வரல, உன் வாழ்க்கையை வந்து சுத்திகரிக்குது. அதுக்குதான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, நல்லவன் கஷ்டப்படுறது வந்து தண்டனை இல்ல, அது தூய்மையாகிற காலம் அப்படின்னு. புதன், சனி, சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் நம்முடைய மனசை, நம்முடைய கர்மத்தை வந்து பிரதிபலிக்கக்கூடியவங்க. சனி சொல்றது என்ன தெரியுமா? நீ செய்யறதுக்கு தகுந்த மாதிரி நான் பலன் தருவேன். அதனால சில நல்லவங்க இப்ப சிரமத்துல இருக்காங்க. அந்த சிரமம் வந்து அவங்க வாழ்க்கைக்கு முடிவா இருக்காது. புரியுதுங்களா? அவங்கள நான் வந்து தயார்படுத்துறேன் அப்படின்னு. பாவம் பண்ணவனுக்கு வந்து உடனடியா சுகம் கிடைக்கும், ஆனா அவனுக்கு நீண்ட நாள் நிம்மதி கிடைக்காது. பாவம் பண்ணாதவன் கஷ்டப்படுறானா அவனுக்கு வந்து அந்த கஷ்டங்கிறது சிறிது காலம்தான். அவனுக்கு இறுதியில தெய்வீக அமைதி கிடைக்கும். கெட்டவன் இப்ப சிரிக்கிறான், ஆனா அவனுடைய கிரகம் சுழன்றாலே அந்த சிரிப்பு கண்ணீரா மாறும். நல்லவன் இப்ப அழுறானா அவனுடைய சனி பரிபூர்ணமா அவனை பலப்படுத்திட்டாரு. அவன் சிரிப்பு வந்து உலகத்துக்கு ஒளி தரும். பாவப்பட்டவனுடைய சிரிப்பு அவனுக்கு மட்டும்தான் சந்தோஷம், அதுவும் தற்காலிகமா. நல்லவன் சிரிச்சான் அப்படின்னா அந்த சிரிப்பு உலகத்துக்கே வெளிச்சம் தரும். உனக்கு நடந்தது என்ன? நீ நல்லது பண்ண, ஆனா காயமடைஞ்ச. அது உன் பாவம் இல்ல, அது உன்னுடைய பரிசுத்தம். இப்ப நடக்கிறது என்ன? உன்னுடைய கிரகங்கள் உன்னை சோதிக்குது. சனி உனக்கு பொறுமை கத்துக் கொடுக்குது. சந்திர பகவான் உன் உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்த தூண்டி விடுறாரு. புதனுடைய சிந்தனையை வந்து மேம்படுத்துறாரு. நடக்க போறது என்ன தெரியுமா? 2026க்கு பிறகு சனியுடைய சுழற்சி முடிஞ்சுது. நல்லவன் வாழ்க்கை திரும்பவும் வந்து சந்தோஷத்தை நோக்கியும் நிம்மதியை தேடியும் போக போகுது. கர்மம்ங்கிறது ஒரு விதை மாதிரி, அது உடனே முளைக்காது. சில விதைகள் சில ஆண்டுகளுக்கு பிறகுதான் மலரும். அதுக்காக தான் சில கெட்டவன் இப்ப நிம்மதியா இருக்கான். அவனுடைய விதை வந்து இன்னும் முளைக்கல, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா நல்லவன் அவனுடைய கர்ம விதைகள் வந்து இப்ப வந்து சுத்திகரிப்பு நிலையில வந்திருக்கு. அவனுடைய துயரம், அவனுடைய பாவம் எல்லாமே ஒரு தீப்பொறி மாதிரி அப்படி சுத்திகரிச்சுட்டு போயிடும். ஸோ இருந்தாலும் மிதுனத்துடைய இந்த கஷ்ட காலங்கள் அப்படிங்கிறது சிறிது காலம்தான், அது மறைய போகுது.
நீங்க வாழ்க்கையில இந்த 3 பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா வெற்றிங்கிறது நிரந்தரமா கிடைக்கும். சனி பரிகாரம், சனிக்கிழமைகள்ல கருப்பு நிற நாய்க்கு உணவு கொடுங்க. பசுமாடு மற்றும் முதியவங்களுக்கு உதவி பண்ணுங்க. புதன் பரிகாரம், புதன்கிழமை அன்னைக்கு துளசி செடிக்கு நீர் ஊத்துங்க. கல்விக்காக கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. சந்திரன் பரிகாரம், திங்கள் இரவு நிலவை பார்க்கணும், தாயை வணங்கணும். மனப்பரிகாரம் பொறுத்த வரைக்கும், ஏன்னா மிதுனங்கிறது இரட்டை மனசு கொண்டவங்க இல்லையா? உங்க மனசை கட்டுப்படுத்த தினமும் காலையில எழுந்த உடனே எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும், தெய்வம் எனக்கு துணை இருக்கும், இப்படி வந்து உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு பழகுங்க. அது உங்க மனசை வந்து வலுப்படுத்தும். சிம்பிளுங்க. மிதுனம் ஒண்ணே ஒன்று தான் நினைக்கிறோம், என்ன நடந்தாலும் சரி இது எனக்கு நல்லதுதான் அப்படின்னு யோசிச்சுப்பாரு. ஓகேவா? நல்லவன் கஷ்டப்படுறான், அவன் தெய்வத்துடைய பரிசுத்தமான ஆவி, அவனுடைய சோதனை அவன் ஆன்மாவின் பரிசு. கெட்டவன் சிரிக்கிறான், ஏன்னா அவனுடைய விதை வந்து இன்னும் முளைக்கல, அவனுடைய சுகம் தற்காலிகம். ஒரு நாள் நீயும் புரிஞ்சுக்குவங்க, உன்னுடைய கஷ்டம் உன்னை தண்டிக்க வரல, உன்னை தெய்வம் வந்து வடிவமைச்சிருக்கு. புரியுதா? நீங்க நல்லவங்க, அதனாலதான் சனி உன்னை சுத்திகரிக்கிறாரு. நீ சிரிக்கிறத மட்டும் நிறுத்தாத, நாளை வந்து உன்னுடைய சிரிப்பு உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கும். நல்லவங்க சிரிச்சா நாடு செழிக்குங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க சிரிக்க போறீங்க, இந்த உலகமே செழிப்பா இருக்க போகுது. வாழ்த்துக்களுங்க, வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கணக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மிதுனத்துக்கு கட்டாயம் ஒரு தெளிவு கொடுத்துருக்கோம் இந்த பதிவு. உங்களுடைய கஷ்டம் எல்லாமே தெய்வம் கொடுக்குற சோதனை அப்படின்றத புரிஞ்சிருப்பீங்க. நல்லா இருக்க போறோம், கண்டிப்பா நம்ம நல்லா இருக்க போறோம். ஏன்னா மனசு தெளிவடைஞ்சிட்டாவே மிதுனம் ஜெயிச்சிரும். இந்த பதிவு கண்டிப்பா உங்க மனசுக்கு வந்து ஒரு தெளிவு கொடுத்துருக்கும், ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துருக்கும். உங்களால பல பேர் வாழ்ந்திருக்காங்க, இப்போ உங்களுக்காக நீங்க வாழ போறீங்க. இனியும் வந்து எனக்கு குழப்பமா இருக்கு, நான் இப்படி கஷ்டப்படுறேன், இந்த புலம்பல்கள் இருந்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது. புலம்பலை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும், அமைதியா உக்காந்து யோசிச்சு பாருங்க. தினம் தினம் ஒரு 10 நிமிஷம் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இன்னைக்கு எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு கடவுளே, இதை நான் எப்படி பண்ணட்டும் அப்படி யோசிச்சுங்க அப்படின்னாக்கா 2 விஷயத்த வைங்க. இதை வந்து நான் செய்யட்டுமா செய்ய வேண்டாமான்னு அமைதியா கடவுளுக்கு முன்னாடி உட்கார்ந்து அந்த விஷயத்த நீங்க யோசிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். எது உங்களுக்கு வந்து சரியானதுங்கிறத தெய்வம் காட்டி கொடுத்துரும். ஸோ இவ்வளவுதாங்க இதத்துடைய மொத்த வாழ்க்கை ரகசியமும். ஓகேவா? இதோட உங்களுக்கு ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். ஓம் நமோ நாராயண.